நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது myv3ads நிறுவனத்திலேருந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சேலத்தில் வந்து நாளைக்கு 3/5/2024 மற்றும் 4/5/2024 அன்று விழுப்புரத்தில் நிறுவனத்தினுடைய புதிய ஹப்பு ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு செயல் திட்டம் இருந்தது இல்லையா? ஸோ அதுக்கு நிறைய நபர்கள் வர்றதுக்கெல்லாம் ரெடியாக இருப்பீங்க. நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கூட சொன்னாங்க, சார் திடீர்னு இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்த ப்ரோக்ராமை, நாங்கள்லாம் வெளியூர்லேருந்து வரத்துக்கு ரெடியாக இருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. உண்மையிலே ஒரு நல்ல செயல், இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிது. பட்டு நிறுவனம் வந்து தற்காலிகமாக அதனுடைய அந்த திறப்பு விழாவை தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டதில் நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம், விழுப்புரம், ஹைதராபாத் இந்த 3 இடங்களிலையும் அந்த ஹப்பு திறப்பதற்கு உண்டான வேலைகள் ஒன்றும் முழுமை பெறலை, வேலையாட்கள் இந்த வெயில் காரணமாக சரியாக வரல, அதனால் அந்த வேலை சரியாக முடிக்கப்படாமல் அந்த இடத்துல நம்ம இந்த செயலை செய்கிறது அவ்வளோவா சரியானதாக இருக்காது. அதிகப்படியான நபர்கள் வரும்பொழுது அங்கே உட்காரத்தை கூட நம்மளால் ஒரு நல்ல வசதியை பண்ணி கொடுக்க முடியாது இந்த வெயில் காலத்தில், அதனால தான் தள்ளி வைக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் எப்போ சார் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறுவனத்தினோட எம்டி வந்து நம்ம welcome வீடியோவில் அறிவிப்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த நிகழ்ச்சி நாளைக்கு நடைபெறுவது தள்ளி போனாலும் அடுத்து வரக்கூடிய அறிவிப்பு வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கும். இதை விட அதிகப்படியான மக்கள் கலந்துக்கிற மாதிரியான ஒரு சூழலோட கண்டிப்பாக அதனுடைய ஹப்பு ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ஹைதராபாத்துலேயும் அலுவலகம் ஓப்பன் ஆகும் அப்படின்றத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இதை நீங்கள் மட்டும் பார்ப்பதோடு அல்லாமல் உங்களுடைய டவுன்லைன் மக்கள், அப்ளைன் யாராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. ஏன்னா சில பேர் வந்து இந்த செய்தி தெரியாமல் இருக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அங்கே போயிட்டு அங்கே ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அந்த நேரம், தேவையில்லாத மனசங்கடங்கள், வருத்தங்கள் அதெல்லாம் வரும். அதனால் தெரிஞ்ச வரைக்கும் இந்த மெசேஜை எல்லாத்துக்கும் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மறு அறிவிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை இதன் மூலமாக பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சில செய்திகள்லாம் வந்திருக்கு, நிறுவனத்து மேலே புகார் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதை பற்றியெல்லாம் உறுப்பினர்களாகிய நாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறுவனத்தினுடைய எம்டி அதுக்குண்டான பதில் என்னவோ அது சட்டப்பூர்வமாக கண்டிப்பாக கொடுப்பார். ஆல்ரெடியே கொடுத்தாச்சு. மறுபடியும் அதே மாதிரி கொஷினை முன் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்குண்டான பதில் என்ன அப்படின்றத எம்டி கொடுப்பார். நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் எம்டி சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி இவ்வளோ லட்சம் மக்கள் இருக்கிறோம், எல்லாருடைய நம்பிக்கை myv3ads அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த நிறுவனத்துக்கு மக்களுடைய சப்போர்ட்டும் இருக்குது, நம்ம எல்லா மக்களும் வணங்கக்கூடிய இறைவனுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை கண்டிப்பாக myv3ads சரி செய்யும். ஏன்னா இது வரைக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குதே தவிர யாருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த பெனிஃபிட்டும் கொடுக்கல அப்படின்ற ஒரு பெயர் myv3ads வாங்கவே கிடையாது. அது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? அதனால் என்ன புகார் வேணாலும் கொடுக்கட்டும், அதுக்குண்டான பதிலை நிறுவனம் கண்டிப்பாக கொடுக்கும். அதை நினச்சி நீங்கள் வந்து அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக உங்களுக்குள்ளார ஒரு விஷயத்தை நிறுவனத்தை பற்றி கற்பனை பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், myv3ads இல்லாத நபர்கள், myv3ads மூலம் காழ்ப்புணர்ச்சியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நிறைய செய்திகள் சொல்லத்தான் செய்வாங்க. பழமொழி சொல்கிறத மாதிரி பழுத்த மரம் தான் கல்லடிப்படும். அந்த மாதிரி myv3ads எல்லா மக்களுக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இவன் மட்டும் எப்படி இவ்வளோ மக்களை வச்சு பெனிஃபிட் கொடுக்குறான், இவனுக்கு எப்படி வருமானம் வருது செய்து அப்படின்ற மாதிரி பல பேர் கல் எடுத்து அடிக்க தான் செய்வாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நிறுவனம் கண்டிப்பாக பதில் சொல்லும். நாம் நம்மளுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் சரியான முறையில் செஞ்சால் போதும். நிறுவனத்தினுடைய அடுத்தடுத்து வரும் அப்டேட்டை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத எதிர் மூலியமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.